ஆதிசங்கராச்சாரியாள் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு பார்த்து செய்த ஆனந்தஹரி என்ற உத்தம ஸ்தோத்திரம் இந்த ஸ்தோத்திரத்தை படித்தாலும் காட்டாலும் அஷ்டைஸ்வரியம் உண்டாகும் ஆரோக்கியம் தீர்க்க சௌமங்கல்யம் மனசாந்தி சகல மங்களங்களும் உண்டாகும் அம்பாளை பார்த்து சொல்கிறாள் அம்மா உங்களை நான்கு முகத்துடன் கூடின பிரம்மதேவன் ஸ்தோத்திரம் பண்ண முடியவில்லையே உங்களுடைய கல்யாண குணகிடங்களை எடுத்து உரைக்க முடியவில்லை அதேபோல் துப்புர்சம்பாரம் பண்ணின பரமேஸ்வரன் ஐந்து முகத்தினால் அவன் கூறியும் கூறி பூர்த்தியாகவில்லை முகத்தோடு கூடின ஷண்முகநாதனான கடவுளும் தங்களுடைய கல்யாண குணகணங்களை எடுத்து உரைக்க ஆறுமுகத்தினாலேயும் முடியவில்லை ஆயிரம் தலையோடு கூடின ஆதிசேஷனாலேயே உங்களுடைய கல்யாண குணகணங்களை சொல்ல முடியவில்லை அப்படி இருக்க வேறு யாருக்கும் உங்களுடைய கல்யாண உணகணங்களை எடுத்து சொல்ல முடியும் என ஆச்சாரியால் அம்பால பார்த்து கேட்கிறாள் புறநா பஞ்சபிரபி न षड् सेना दशत मुखैरप्यपतिद्य दा कथय कथमस्वसरा मुखूल नयनयुगे कज्जकला लाटे काश्मीर విలసతి కళే ముక్తికల స్ఫురత్ పృథ్వటిగా గౌరీ నగపతి కిశోరీ ఆది ఆదిశంకర అంబాళ పార్థ అమ్మా நீங்கள் மங்கள ரூபத்தோடு எனக்கு தரிசனம் கொடுக்கணும் இந்த ஸ்லோகத்தை சொன்னால் கதிர கணக்கணும் கண்ணை மூடினா உள்ளே தெரியணும் நாள் அதே போல் இந்த ஸ்லோகத்தை சொன்னால் அம்பாள் அப்படியே நேர தெரிவது போல் அமைந்திருக்கு எப்படி நீங்கள் எனக்கு தரிசனம் கொடுக்கணும்னு தெரியுமா வாக்கில் தாம்பூலம் கண்களில் மை நெத்தியில் காஷ்மீர் குங்குமம் கழுத்தில் முக்தாகாரம் கையில் ரத்ன கங்கணம் இடுப்பில் பொன்னாடே அதற்கு மேல் தங்க பிலிட்டு காலில் ரத்னமயமான கொலுசு உருக்கிவார்த்த தங்கம் போன்ற சரீரம் பரமேஸ்வர பத்னி பர்வதராஜ குமாரி தீர்க சௌமங்கல்யம் ஸ்கந்த மாதா இப்படி எப்பொழுதும் எனக்கு தரிசனம் அளிக்கணும்னு வேண்டினாள் விலசதிகளே மௌத்திகல தா स्फुत्ची षी पृथुकटितटे हटदमयी प्रजा गौरी भगवती किशोरी अविता कैलासे विधिशतम खाद्यात मंत्र त्रैलोक्यम कृतकर पुडास धिलकर महेश प्रनेश भगवन विलाधी जतनये नते सौभाग्यस्य उज्जिल बिमना गस्ति तुनाना अम्बाळे बात आचार्य अम्मा உங்களுக்கு உள்ள பெண் இனி உலகத்தில் வேறு யாரை பார்க்க முடியும் நாள் என்ன நாள் நீங்க வசிக்கிறனமோ கைலாசம் நிவாச கைலாசே உங்களை ஸ்தோத்திரம் பண்ண பிரம்மா இந்திரன் உதய தேவர்கள்லாம் கை நிற்கிறாள் மூன்று லோகமும் தங்களுக்கு குடும்பம் குடும்பம் மணி மாதிரி சித்திகள்லாம் கைகூப்பி நிற்கிறது உங்களுடைய கணவனோ சர்வஜகத்துக்கும் நாதனான பரமேஸ்வரன் நீங்கள் பிறந்த இடமோ பர்வதராஜனுக்கு பெண்ணாக பிறந்தவள் இப்படிப்பட்ட உங்களுக்கு இன்னொரு பெண் உலகத்தில் வேறு யாருக்கு யாரு இருக்க முடியும் என ஆச்சாரியால் அம்பாளை பார்த்து சொல்றாள் நிவாச கைலாசி குடும்பம் ಕೃತಕರ ಪುಟ ಸುದ್ದಿ ನಿಕರ ಮಹೇಶ ಪ್ರಣೇಶ ತದವ ನಿಧರೀಶ ತೇ ನೇ ಸೌಭ್ಯಸಿದಿ ಮನಗಸ್ತಿಲನಾ